பூதலூர் சிவாலயம் தன்னுடைய தண்ணீர் ஆயில் ஆலய முகப்பு ராஜகோபுரம் கட்டும் பணி அப்பொழுதே நடந்திருக்கிறது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சிவாலயம் இருக்கிறது. இந்த சிவாலயம் ஏறக்குறைய ஆண்டுகள் ரெண்டாயிரம் மூன்றாயிரம் என்று சொல்லப்படுகிறது.
ஐயாயிரமே இருக்குங்கய்யா.
ஐயாயிரம் என்று சொல்லப்படுகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவாலயத்தினுடைய ராஜகோபுரத்தில் நாம் நின்று கொண்டு இந்த பதிவை உங்களுக்கு இடுகிறோம். சேலம் அருணை உழவார திருக்கூட்ட உழவாரப்பணி அன்பர்களினுடைய சார்பாக இன்று இக்கோயிலில் உழவாரம் நடந்து வருகிறது.